ஒரு தாயானவள் தனது குழந்தைக்கு காட்டி வரும் அன்பினைப் போல எனக்கும் அன்பு காட்டி செல்வராமாயணம் என்னும் Ramakaviyam எழுதுவதற்கு உரிய கவிதைகளை எனக்கு தந்து என்னை ஆதரித்து வரும் இறைவன் ராமனை வணங்கி அந்த இறைவனுக்கு எனது நன்றியை சொல்லுகிறேன். செல்வராமாயண காவியத்தை தொடர்ந்து பார்த்து ஆதரவினை வழங்கி வரும் அன்பு கொண்ட அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். கடந்த பகுதிகளில் செல்வராமாயண காவியத்தின் 245வது பாடல் வரை நாம் பார்த்துள்ளோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் 246வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம் மிதிலை பருவம், பரசுராமன் காலம். அளவுக்கு அதிகமான சினத்தை கைவிடுவதால் நலம் விளையும் என பரசுராமனை நோக்கி தயரதன் பேசுதல். பாடல் எண் 246. விடும் ஐயா உம் சினமோ விடையற்றதாயிற்றே, கடுஞ்சபத இருள் நாளும் கடந்தன்றே போயிற்றே, நெடுங்கதிரும் ஒளிர் சேவல் நிமிர்தலை போல் கூவிற்றே, கொடுஞ்சினமே விடும் நலமே கூடும் எதும் நோயற்றே. இதுவே அந்த பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். விடும் ஐயா உம் சினமோ விடையற்றதாயிற்றே என்ற முதல் வரிக்கான விளக்கம். ஐயனே உம்மை பணிகிறேன், விடையே இல்லாத கேள்வி போல் முடிவற்ற தன்மையை வெளிப்படுத்தும் வண்ணமாக அளவில்லாத சினத்தினால் ஓங்கி நிற்கும் உமது பெருங்கோபத்தை விட்டு விடுமாறு வேண்டுகிறேன். கடுஞ்சபத இருள் நாளும் கடந்து அன்றே போயிற்று. இந்த வேண்டுகோளை யான் வைப்பதற்குரிய காரணம் என்னவென்றால், மன்னர் குலத்தின் உயிர்களுக்கு பெருந்தீங்கினை விளைவித்து வந்த உமது நெடிய சபதமானது மன்னர் குலத்துக்கு தீமை பயக்கும் இருளினை போன்றது. அந்த கடுமையான இருள் போன்ற சபதங்களை நீவிர் கடைபிடித்து வந்த அந்த பழைய நாட்களின் எல்லைகளும் கூட எப்போதோ கடந்து முடிந்து போய்விட்டன. நெடுங்கதிரும் ஒளிர் சேவல் நிமிர்தலை போல் கூவிற்றி. அதன் காரணமாக உலகின் துன்ப இருள் நீக்கும் நீண்ட நெடும் ஒளிக்கரங்களை கொண்ட கதிரவனும் ஒளிர் சேவல் என்னும் ஒளிரும் தன்மை கொண்ட சேவலை போல் ஆகி நின்று, அந்த ஒளிரும் தன்மை கொண்ட சேவலானது வானில் வந்து நிமிர்ந்து வானெங்கும் கதிரொளியை நிமிர்ந்து எழ வைத்தபடியே சேவல் கூவுவது போலவே கூவி விடியலின் வரவினை அறிவித்தும் விட்டதே. கொடுஞ்சினமே விடும் நலமே கூடும் எதும் நோயற்றி. ஆகையினால் நீவிர் கொண்ட கொடுமையான அச்சினத்தை இனிமேலும் தொடராமல் விட்டு விடுதல் உமக்கு நலம் யாவையும் பெருக வைக்கும். உலக வாழ்வின் துன்ப நோய்கள் யாவுமே உம்மை விட்டு அதன் மூலம் முற்றிலுமாக அகலும்.
என்று தயரதன் பரசுராமனிடம் பேசுவதாக இந்த பாடல் அமைந்துள்ளது. செல்வராமாயணத்தின் 247வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.